பணிவையும் வணக்கத்தையும் முதற்கண் உரித்தாக்கி நிகழ்வு இப்பொழுது முறையாக தொடங்குகின்றது. முதலாவதாக
தொல்காப்பியத்திற்கு அடுத்தபடியான ஒரு இலக்கண நூல். இன்று நாம் பள்ளிக்கூடங்களையும் சரி கல்லூரிகளையும் சரி அதிகமாக பாடநூலாக வைத்திருப்பது நன்னூல். அந்த கொடுத்ததோடு நன்றியுரையாற்றி சிறப்பிக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய மேலாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SK Karvendhan ஐயா அவர்களே, இந்த கொங்கு நாடுதான் ஒரு காலத்துல மிகச்சிறந்த கொண்டே போலாம். பழங்காலத்தில் மட்டுமல்ல, இன்றும் கூட தமிழகத்தினுடைய பொருளாதாரத்திலே எழுதியவர்கள், இதற்கு முன்னதாக இந்த கொங்கு மண்டலத்துக்கு பெருமை சேர்த்தவர்கள் என்கின்ற அடிப்படையிலே பார்த்தால் நிறைய பெருமக்கள் இருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் பற்றி அறிந்து கொள்வதற்கு அமைந்திருக்கின்றது. கார்வேந்தன் அவர்கள் இருக்கின்றார்கள், நம்முடைய அண்ணாமலை ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுதெல்லாம் எல்லா பக்கமும் ஒரு பேச்சாக இருப்பது அந்த தேசிய கல்விக் கொள்கை. அந்த தேசிய கல்விக் கொள்கையில நாம் ஒன்றை பற்றி நாம் சிந்திக்கின்றோம். அது ஒன்று வலியுறுத்துகின்றது. பழங்காலத்தில் நமக்கு படித்தவங்களுக்கு தெரியும், அதாவது 70களில் படித்தவர்களுக்கு அல்ல பள்ளிக்கூடங்களில் படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த காலத்துல வட்டார சிறப்புகள் இருந்தது. ஒவ்வொரு வட்டாரத்தை பற்றியும் மாவட்டத்தை பற்றியும் அந்த குழந்தைங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை பற்றி அவங்க 5வது வரைக்கும் வரக்கூடியதுல ஏதோ ஒரு பக்கம் தெரிஞ்சுக்குவாங்க. ஆனா
என்றால் இந்த மண்ணிற்கே உரியது. நமக்கு ஒன்று சான்றோர்கள், சான்றோர் மட்டுமல்ல, நம்.
சீனிவாசன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். நூல்களை பெற்று சிறப்பிப்பதற்காக
வரவேற்புரை மற்றும் இணைப்புரை.
நூல் திரு கார்வேந்தன் ஐயா அவர்கள் ஆவணப்படுத்திட அதன் பதிப்பினை இப்பொழுது கவின் பதிப்பகம் வெளியிட தன் அருட்கரங்களால் கொங்கு ரத்தினங்கள் கொங்கு மாமணிகள் நூலினை வெளியிட்டு நிகழ்வை வாழ்த்தி கொண்டிருக்கின்ற சிரவை ஆதீனம் நான்காம் பட்டம் சீர்வள சீர் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை பணிந்து விண்ணப்பி.
நம்ம தமிழ் பேசுகிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுசும் இருக்கிறாங்க. உலகம் முழுசும் இருக்கிற அனைத்து தமிழ் பேசுகிறவங்களுக்கும் மிகவும் பிடிச்சமானது வந்து.
ஏன் வந்து நீங்க பள்ளிகளில் மட்டும் தமிழை கட்டாயமா பண்றீங்க? நம்முடைய பாரதத்துல நேரம் வந்து விட்டது, மருத்துவமும் தமிழ்ல வரணும், டெக்னிக்கல் எஜுகேஷனும் தமிழ்ல வரணும், எல்லாமே இன்னைக்கு வந்து ஹையர் எஜுகேஷன்ஸ், டெக்னிக்கல் எஜுகேஷன், மெடிக்கலும் தமிழ்ல கொண்டு வாங்க. ஏன்னா இன்னைக்கு உத்தரப்பிரதேசில், மத்திய பிரதேசில் டெக்ஸ்ட் புக் எல்லாம் ஹிந்தியில கொண்டு வந்து மெடிக்கல்லாம் பியூரா ஹிந்திலேயே சொல்லி கொடுக்குறாங்க. ஃபுல் மெடிசன் 5 வருஷமா நீ ஹிந்தியில படிச்சுட்டு வெளியே வந்துடலாம். அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய கற்றல் திறன் பெட்டரா இருக்கு, இதை பண்ணுங்க. ஸோ இந்த அளவுக்கு நிறைய இன்னைக்கு டிபேட் நம்முடைய சமுதாயத்தில் நடக்குது. இது கட்சிகளுக்கு வேறு வேறு கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்த சர்ச்சைகள் நடப்பது நல்லதாக நான் பார்க்கின்றேன். இந்த மாதிரி ஒரு ஒரு கட்சிகள் ஒரு ஒரு கருத்து சொல்லும் பொழுது இந்த நேரத்தில் இந்த கருத்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் கட்டாயமா படிக்கணுமா, 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கணுமா, 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கணுமா, எத்தனை மொழிகள் படிக்க வேண்டும் என்று நிச்சயமாக இந்த டிபேட்டினுடைய எண்டில் ஒரு நல்ல ஒரு செய்தி தமிழகத்தில் கிடைக்க வேண்டும். எல்லா நல்ல நம்முடைய குழந்தைகள் படிப்புல மேலே செல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பு ஆசை. ஏன்னா அது அரசியல் கலக்காத ஒரு மேடை அப்படிங்கிறனால என்னுடைய கருத்தை நான் திணித்தால் அது தவறாக சென்றுவிடும். அதனால் மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆண்டோர்களுக்கு, சான்றோர்களுக்கு, சுவாமிகளுக்கு, முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு நண்பர்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
திரு அண்ணாமலை அவர்கள் பேசிய உரை புத்தகத்தை படித்ததைப் போலவும் புதிய புத்தகத்தை எதிர்பார்ப்பதற்கு ஒப்பாகவும் ஒரு அற்புதமான உரையை நம்மிடையே வழங்கி அமர்ந்திருக்கின்றார்கள். ஒரு கருத்தை திரு அண்ணாமலை அவர்கள் இந்த மேடையிலே பதிவு செய்திருக்கின்றார். நம்முடைய ஐயா கார்வேந்தன் அவர்கள் கொங்கு வைரங்கள் என்கிற நூலினை எழுத வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, 9 நவரத்தினங்கள் என்று சொல்வார்களே, அதுபோல 9 நூல்களையும் திரு கார்வேந்தன் ஐயா அவர்கள் படைக்க வேண்டும் என்பது நம்முடைய வழிபாடாக இருக்கின்றது. சரி, யாரை பற்றி எழுதுவது?
சந்திரபாபு நாயுடு மாதிரி ஆயிடுச்சு.
அவர்களும் கவிதாசன் அவர்களும் சென்றிருந்தோம். அங்கே நான் பேசுகிற போது கொங்கு கலாச்சாரம் பற்றி பேசினேன். அண்ணன் யாக்கோக் அவர்கள், நீங்க இதை நூலாக எழுத வேண்டும், பேர் இங்கேயே சொல்லுகிறேன் என்று சொல்லி கொங்கு ரத்தினங்கள் என்று பெயர் வைத்ததும் அவர்தான், கொங்கு மாமணிகள் பெயர் வைத்ததும் அவர்தான். நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னது போல கொங்கு வைரங்கள் எழுத ஆரம்பித்து 3-4 கட்டுரை எழுதியிருக்கிறேன். அது கொஞ்சம்.